போரில் புது ட்விஸ்ட், அமெரிக்காவை மதிக்காத புதின் பேரழிவு ஏற்படும் என ட்ரம்ப் எச்சரிக்கை. ரஷ்யா உக்ரைன் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்க விளாடிமிர் புதின் மறுத்து வருகிறார். இதற்கு ட்ரம்ப் கண்டனமும் தெரிவித்துள்ளார். அதாவது ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் சுமார் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக போர் நடந்து வருகிறது. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்க அதிபர் donald trump முயன்று வருகிறார். இதனால் இதுவரை எதிரியாக இருந்த ரஷ்யாவுடன் கைகோர்த்தார் ட்ரம்ப். இந்த போர் தொடர்பாக அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே கடந்த மாதம் சவுதி அரேபியாவில் பேச்சுவார்த்தையும் நடந்தது. மேலும் இதனைத் தொடர்ந்து அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடந்தது. இந்த பேச்சுவார்த்தை முடிவில் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே முப்பது நாள் இடைக்கால போர் நிறுத்தம் செய்வது என முடிவெடுக்கப்பட்டது. இந்த முடிவுக்கு உக்ரைன் வரவேற்பு தெரிவித்து அதை செயல்படுத்த தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. ஆனால் முப்பது நாள் இடைக்கால போர் நிறுத்தம் குறித்து பேச மறுக்கும் ரஷ்யா இது தொடர்பாக அமெரிக்காவின் விளக்கத்துக்கு காத்திருப்பதாகவும் கூறியுள்ளது. ரஷ்யாவின் இந்த செயல் டொனால்ட் ட்ரம்புக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் கோபமடைந்த ட்ரம்ப் போர் நிறுத்தத்தை மறுப்பது பேரழிவை ஏற்படுத்தும் என்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுக்கு எச்சரிக்கையும் விடுத்துள்ளார். அதோடு சேர்த்து வெள்ளை மாளிகையில் அயர்லாந்து பிரதமர் மைக்கேல் மார்ட்டினுடனான சந்திப்பிற்கு பிறகு பேசிய donald trump, Ukraine முப்பது நாள் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்ட ஒரு நாளுக்கு பிறகு சாத்தியமான போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தைக்காக அமெரிக்க அதிகாரிகள் இப்போது ரஷ்யாவிற்கு செல்கிறார்கள் என்றும் கூறினார். தொடர்ந்து பேசிய ட்ரம்ப், ரஷ்யாவிடமிருந்து போர் நிறுத்தத்தை பெற முடியும் என்று நம்புகிறோம். அவ்வாறு செய்தால் இந்த கொடூரமான இரத்த களரியை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான எண்பது சதவீத வழி இதுவாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன் என்றும், ஆனால் ரஷ்யா போர் நிறுத்தத்தை ஏற்க மறுத்துள்ளதால் பேரழிவை ஏற்படுத்தும் ரஷ்யாவிற்கு நாம் மிகவும் மோசமான விஷயங்களை செய்ய முடியும் எனவும், அது ரஷ்யாவிற்கு பேரழிவை ஏற்படுத்தும், ஆனால் நான் அதை செய்ய விரும்பவில்லை, ஏனென்றால் நான் அமைதியை காண விரும்புகிறேன் என்றும் தெரிவித்துள்ளார். டொனால்ட் ட்ரம்பின் இந்த பேச்சு ரஷ்யா அமெரிக்கா இடையே மீண்டும் உறவில் விரிசலை ஏற்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது. போர் நிறுத்தம் குறித்து அமெரிக்கா உக்ரைனுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதை ரஷ்யா விரும்பவில்லை என பலரும் கூறுகின்றனர். முப்பது நாள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ரஷ்யா ஏற்க மறுப்பது கஷ்டம் என்றும், இதனால் ட்ரம்ப் ரஷ்யா மீது மீண்டும் பொருளாதார தடை விதிக்க வாய்ப்புள்ளது எனவும் தகவல்கள் கூறுகின்றன. சவுதி அரேபியாவில் அமெரிக்கா மற்றும் உக்ரைனிய அதிகாரிகளுக்கு இடையேயான பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து வெளிவந்த ரஷ்யாவுடன் முப்பது நாள் போர் நிறுத்தத்திற்கு உக்ரைன் ஒப்புக்கொண்டதை ஐரோப்பிய ஒன்றியம் வரவேற்றது. இருபத்தி ஏழு நாடுகளை கொண்ட ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைன், அமெரிக்கா மற்றும் பிற கூட்டாளிகளுடன் சேர்ந்து வரவிருக்கும் நடவடிக்கைகளுக்கு ஆதரவளிப்பதால் அதன் முழு பங்கை வகிக்க தயாராக இருப்பதாகவும் கூறியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.